இன்று நாங்கள் கும்பலாவளி ஐங்கரனுடைய பாதங்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம். இந்த நிகழ்வை இப்பொழுது மங்களகரமாக மங்கள விளக்கேற்றலோடு ஆரம்பிக்க இருக்கின்றோம். இந்த நிகழ்வுக்கு பிரதம விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய எங்களுடைய மண்ணினுடைய ஒரு சிறந்த இசைக்கலைஞர், சமூகவியல் துறையினுடைய பேராசிரியர், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தர் மதிப்புக்குரிய பேராசிரியர் சண்முகலிங்கம் ஐயா அவர்களையும், அவர்களை தொடர்ந்து இன்றைய நிகழ்வினுடைய வெளியீட்டுரையை நிகழ்த்த வந்திருக்கின்ற எங்களுடைய மண்ணின் மைந்தன், ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதி விகடகவி மூனா திருநாவுக்கரசு ஐயா அவர்களையும், அவர்களோடு இணைந்து எங்கள் ஆலயத்தினுடைய குருவானவர் மதிப்புக்குரிய பிரம்மஸ்ரீ விஸ்வேஸ்வர குருக்கள் ஐயா அவர்களையும் அன்போடு மங்கள விளக்கேற்றலுக்காக அழைக்கின்றோம். மங்கள விளக்கினை எங்கள் மண் தந்த அருட்கவி வினாசித்தம்பி ஐயா அவர்கள், ஆசிரியர் மு செல்லையா அவர்கள், இளைய கவிஞன் இளையதம்பி ஜோகேந்திரன் ஆகியோருடைய பாவரிகளோடு வெளிவருகின்ற கும்பிளாவளை ஐங்கரன் இசைப்பேழையினுடைய வெளியீட்டு விழாவை எங்கள் இசைக்கெல்லாம் ஊற்றாய் அளவெட்டியினுடைய இசை பாரம்பரியத்தினுடைய ஆணிவேராக இருக்கக்கூடிய சங்கீத பூஷணம் வி கே நடராஜன் அவர்களுடைய
திருச்சிற்றம்பலம். முத்து விதான மணிப்பொற்கவரி முத்து பொற்கவரி முறையாலே பக்தர்களோடு பக்தர்களோடு பாவையர் சூழ பலிபின் வித்தகோல வெண்டலை மாலை வித்தகோல வெண்டலை மாலை விரதிகள் அத்தல் ஆரூர் அத்தல் நாரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம் இறவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார். இறவாத இன்பகன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார். பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும். நான் மகிழ்ந்து பாடி அறவா நீயாடும் போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார்.